என்னடா தம்பி பயக்காது, பதினெட்டு வயசு கூட ஆகல, அதுக்குள்ள சரக்கு அடிக்கிற.
ஒன்றும் இல்லைண்ணா, கொஞ்சம் ஒரு பிரச்சனைண்ணா, அவ்வளோதாண்ணா.
என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு. ஏய் அண்ணங்கிட்ட சொல்றா, எது இருந்தாலும் அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சுன்னு.
ஒன்றும் இல்லைண்ணா,
தம்பி அண்ணங்கிட்ட சொல்றா.
ஒன்றும் இல்லைண்ணா.
டேய் சொல்றா டேய். ஹலோ டேய், அவனை தட்டி விட்டீங்களா இல்லையா? டேய் எவ்வளோ நேரம்டா முடிச்சிட்டாங்கடா சீக்கிரம்.
அண்ணா
ஆ சொல்லுப்பா.
அண்ணா,
ம்
ஒரு பொண்ணை கூட்டின்னு வந்துட்டேண்ணா.
ஏய் சிங்கா குட்டி, அதான் சொல்ற மல்ல. இதான் இப்போதான் நம்ம ஏரியா புள்ள நிரூபிச்சுக்க. நீ பொண்ணு எந்த ஏரியா? என்ன பிச்சனை?
அண்ணா மிரட்டுறாங்கண்ணா.
மிரட்டுறாங்களா? அந்த கட்டிங்க கூட அவனுக்கு கால் பண்ணு. ஏ வேணாம் வேணாம், என் நம்பர்லேருந்து போட்டாதான் ஒரு மெர்சல் வரும், ட்ரூ காலர்ல பேர் வரும்.
ஏ ஏ அண்ணா ரிங்குண்ணா.
ஏய் ஹலோ, ஏய் என்னடா தம்பி மிரட்டுறீங்களா? ஆ இது பாரு, எனக்கு தெரியாத ஆளே கிடையாது, எல்லாரும் எனக்கு தெரியும். நான் நேரில் வந்தேன்னு வச்சுக்கேன், அவள் தான் உனக்கு தம்பி பொண்ணை தூக்கிட்டான். ஆ பதினேழு வயசா?
இல்லை இப்போ நான் ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு நாளில் பதினெட்டு வயசு ஆகுதுண்ணா.
ஃபஸ்ட்டு சார். ஏய் பொண்ணு மேஜர் ஆகுது, ஒரு மேட்டரும் கிடையாது, இங்கே எல்லாமே சாலில் தான் போய் நிற்குது, புரியுதா? ஆ என்னெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, என் நம்பர் தான், என் பேர் சுதாகர், இங்கே வந்து கேட்டு பாரு, ஒன்றுமே என்ன பண்ண முடியாது. என்ன வீட்டு அட்ரஸா? எல்லாத்தையும் குடிக்கிறேன், முடிஞ்சா வந்து. ஆ இன்ஸ்பெக்டரா? ஆ சரி, எனக்கு ஏய் எனக்கு தான் ஐஜி தெரியும். ஆ இன்ஸ்பெக்டராமா? ஆ தம்பி ம் இன்ஸ்பெக்டருண்ட. ஆ
ஆமாண்ணா, அவங்க அப்பா இன்ஸ்பெக்டர் தான்.
இன்ஸ்பெக்டரா? டேய் ஐயா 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 இல்லையா, நான் இங்கே இங்கே வந்து பாட்டில் பொறுக்கிற வந்தேன் ஐயா. ஐயா பிச்சை எடுக்கிறேன் ஐயா, பார்ட் டைமா ஐயா. டேய் டேய்.